ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவின் மிக முக்கிய இரண்டு பு முக்கிய புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்க பார்க்குறாங்க மேலிடம். அதாவது பாஜகவினர் வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்க பார்க்குறாருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து புதுடெல்லியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஜேபியினர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய புள்ளிகளை தூக்கினா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திட்டங்கள் வகுப்பதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியாகிருக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு மனிதர் நம்ம வாஜ்பாயே வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கு சதவீதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றதே எல்லாருக்கும் தெரியுங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அதிமுகவினர் வச்சு அதிமுகவினர் செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சோவை வச்சு அதிமுகவை ஒழிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை வச்சு அதிமுகவை ஒழிச்சாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா தங்கமணி, வேலுமணி இவர்களை வந்து பார்த்திங்கன்னா பகடுக்காய்களாக வந்து பார்த்திங்கன்னா தி பாஜக வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் நமக்கு கிடைச்சிருக்குங்க. கூடிய விரைவில் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு தாவுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறில் கூட்டணிகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாஜக மண்ணை கவ்வும் அப்படின்னு தெரியுங்க. ஆனால் கூட்டணிகள் இல்லை இல்லை அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் மாநில தலைவரான அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக சொல்லிகிட்டே இருக்காருங்க. இதுக்கு முடி வைக்கணும் அப்படின்னா தனது செல்வாக்கை வந்து பலப்படுத்தணுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திறம்பட செயல்படுற ஆளுங்கட்சியில் வந்து எந்த ஒரு கையுமே வைக்க முடியாதுங்க. அதுக்கு மாறாக எதிர்கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர்களை தட்டி தூக்க பார்க்குறாங்க புதுடில்லியிலேருந்து மாநில மத்திய அரசு. என்ன செய்ய போகிறார்கள் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைச்சி போவாங்களா இல்லை எடப்பாடி பழனிசாமி கீழேயே செயல்படுவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து தான் அங்கே போகணும். ஏன்னா மேலிடத்துலேருந்து ரெண்டு பேரையும் தட்டி தூக்குறாங்க அப்படின்னா வேல்யூ மேனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து வா வாக்குகளை சேகரித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாக்கு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதையே தான் பிஜேபியும் எதிர்பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போங்க என்ன நடக்க போகிறது அப்படின்ட்டு. ஏன்னா இவர்கள் இரண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் கீ மூமெண்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் தெரியுங்க. இவர்களையே தூக்கினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மெல்ல மெல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து சசிகலா கையிலோ அல்லது டிடிவி கையிலோ வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் சார்ந்த எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் துல்லியமாக இருக்குங்க. Okay friends, thank you.